செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் உடல் பெரம்பூர் பந்தர் கார்டன் பள்ளி மைதானத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. கானா பாடகி இசைவாணி கண்ணீர் மல்க ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு பாடல் மூலம் அஞ்சலி செலுத்தினார்.
ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் எவ்வளவு பெரிய ஆளு, அவர் மேல எப்படி கை வைக்கலாம்? அவனுங்க விடாதீங்க.
சிட்டி ஃபுல்லாக என்ன தெரு அளவுக்கு வளர்த்து விடுது ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் மட்டும்தான். அவரெல்லாம் வேறு யாரும் வளர்த்துருக்க மாட்டாங்க.
எனக்கு வந்து ரொம்ப நாள் கனவுடா இங்கே நான் வரணும், அண்ணனை பார்க்கணும், அண்ணன் கூட ஃபோட்டோ எடுக்கணும்ட்டு. ஆனால் அவர் இல்லாத சமயத்தில் நான் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுடா.
இது வந்து முழுக்க முழுக்க மூடி மறைக்கிற செயல். அதனால தமிழக அரசு காவல்துறையும் முக்கியமான குற்றவாளிகளை வந்து கைது செய்ய வேண்டும். களவாணி பயிர்களுக்கும் மணல் கொள்ளையர்களுக்கும் கிரனைட் கொள்ளையர்களுக்கும் விபச்சாரிகள் நடத்துறவனுக்கும் அரிசி கடத்தலுக்கும் இன்னைக்கு பாதுகாப்பு கொடுக்க தமிழக அரசு.
இதே ஒரு அண்ணாமலை கொடுக்குறீங்களா ஒரு பாதுகாப்பு, ஏன் எங்க தலைவர் கொடுக்கல?
படிக்க வச்சு
தலித்து இவங்க அவங்க அதெல்லாம் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது.
படிக்க வச்சு
எங்களுக்கும் சொல்லி கொடுத்தது கிடையாது.
படிப்பு எவ்வளோ பேர் கொடுத்துருக்காரு.
அவர் வந்து சமத்துவ தலைவர். எப்பவுமே வந்து எல்லாரு கூடயும் இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ஏதோ கட்சிக்காக வந்தோம் அப்படின்லாம் கிடையாது. இங்கே எல்லாருமே ஆத்மாத்மா அவர் ஒரு இங்கே எல்லாரையும் அவர் அவரோ பார்க்கலாம். நீங்கள் சின்ன இப்போ எங்கள் கூட இருக்கிற சின்ன பையனை கூப்பிட்டு போயிட்டு ஜாதி என்னான்னு கேட்டு பாருங்க, தெரியாது. தெரியாது. பிரதர் நீங்கள் சார் என்ன பிரதர் இது மாதிரிலாம் பேசுகிறீங்க தப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இங்கே இருக்கிற எல்லாரையுமே இப்போ
இயக்குனர் வெற்றிமாறன் ஆம்ஸ்ட்ராங் இழப்பு ஈடு செய்ய முடியாதது என்றார்.
இளைஞர்களை ஒருங்கிணைச்சு எல்லாரையும் படிக்க வச்சு ஒரு நல்வழிப்படுத்தின ஒரு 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 பெரிய ஆளுமை. இந்த இழப்பு வந்து எல்லாருக்குமே ஒரு ஈடு செய்ய முடியாத இழப்பு. குறிப்பாக அந்த இளைஞர்கள்.
நடிகர் சாய் தீனா பெரிய தலைவரை இழந்து தவிப்பதாக வேதனை தெரிவித்தார். பாடகர் கானா பாலா குடும்பத்துடன் அஞ்சலி செலுத்தினார்.
பூமியில் உதயம் உன் போல் யாரும் இந்த இதயம்.
துக்கம் தாழாமல் இயக்குனர் ப. ரஞ்சித் கடந்த 3 தினங்களாக கண்ணீர் விட்டு கதறி அழுது வருகிறார்.
சார் நகர தலைவராக இருக்க போஸ்டிங்கில் அதுக்கு காரணமே ஆம்ஸ்ட்ராங் மட்டும்தான். இது நான் சாதாரண ஒரு மேஸ்திரி வேலை செய்கிறவன இன்னைக்கு சென்னை போல் சிட்டி ஃபுல்லாக என்ன தெரிய அளவுக்கு வளர்த்து விடுது ஆம்ஸ்ட்ராங் மட்டும்தான். அவரெல்லாம் வேறு யாரும் வளர்த்துருக்க மாட்டாங்க.
வேற எந்த கட்சியில் போய் தானே நாங்கள் இந்த அளவு வளர்ந்துருக்க மாட்டேங்க. நான் எங்கள் அண்ணன் அந்த அளவு
சமத்துவம்னா என்ன? இந்த வேலை செய்கிறவனுக்கு இந்த போஸ்டிங் யாருன்னா கொடுப்பாங்களா இந்த உலகத்தில்?
நல்லது கெட்டது சொல்லி வளர்த்தா இருப்பாங்களே.
இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் வாழணும், இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்தாரு. இது வரைக்கும் ஒரு மீட்டிங் வந்தால் கூட சரக்கு அடிக்காமல் வரணும், க்ளீனாக வரணும், அழகாக வரணும்னு எங்களை நீட்டாக என்ன பண்ணுறாரு.
குடியில்லைங்க முதல்ல. இந்த போதை பழக்கம் எங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு முதல் வேலை போதை இல்லாதது. அந்த விஷயந்தான். போதை இருக்கக்கூடாது, யாராக இருந்தாலும் சரி.
இனிமேல் யாரும் வரமாட்டாங்க. சமத்துவ தலைவர்னா அண்ணனுங்க, அடுத்தது யாரும் வரமாட்டாங்க.
அது உன் ஃப்ரெண்டாக இருக்கட்டும், உன் பக்கத்து வீடாக இருக்கட்டும், யாராக வேணா அண்ணன் சொல்லி கொடுத்தது அதுதான். உன் கூட இருக்கிறானா அவன் நல்லவனாக மட்டும்தான் இருக்கணும்.
நல்ல பழக்கத்தை
இது மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு.
இன்ன வரைக்கும் இந்த இடத்துக்கு வர வரைக்கும் எங்களுக்கு அப்படியே கனவு மாதிரி இருக்குது.
நான் எனக்கு வந்து ரொம்ப நாள் கனவுடா இங்கே நான் வரணும், அண்ணனை பார்க்கணும், அண்ணன் கூட ஃபோட்டோ எடுக்கணும்ட்டு. ஆனால் அவர் இல்லாத சமயத்தில் நான் வந்துக்கிறேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுடா. சத்தியமாக முடியல. எங்கள் அண்ணன் கூட நான் ஆசை ஆசையாக ஃபோட்டோ எடுக்கணும், ஒரு முறையாவது வரணும் ஆஃபீஸுக்கு வந்து அண்ணன் கூட ஃபோட்டோ எடுக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். இப்போ அவர் இல்லாமல் நான் இந்த ஆஃபீஸுக்கு வர்றது ரொம்ப இதுவாகுதுங்க.
ஆனால் எங்களுக்கு ரொம்ப
என் அண்ணனை யாரா இப்படி பண்ணீங்க?
இழப்பு இது. ஆனால்
ஒத்த டேய், ஒத்த கையில மாட்டீங்கன்னா அவ்வளோதானா? என் அண்ணன் என்ன பாவம் பண்ணாரு உங்களுக்கு?
எங்களுக்கு இழப்பு இது,
எங்களை இளைஞர்ல
மிகப்பெரிய
எங்களுக்கு
யாருன்னா
இழப்புங்க.
இழப்பு இது. எங்களுக்கோசம் அவர் கொலை கொடுத்து ஒரு ஆள் இருந்தான் போல, அவரையும் க்ளோஸ் பண்ணிட்டீங்க. இழப்பு இது. இது என்ன சொல்கிறதுன்னு தெரில. மீடியாலாம் இருக்குது.
இனிமேல் யாரும் இந்த மாதிரி ஒரு தலைவர் வரமாட்டாங்கண்ணா கண்டிப்பாக.
இல்லை வரமாட்டாங்கண்ணா.
இல்லை
எவ்வளோ பெரிய ஆளுங்க.
அதாவது
அவர் எவ்வளோ
ரொம்ப கஷ்டங்க.
அம்பேத்கர்,
அழகாக
ஆம்ஸ்ட்ராங் மாதிரி வர முடியாது.
டாக்டர் BR Baba சாஹிப்க்கு அடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மண்ணில்
எங்கேயோ இந்த மாநிலம் மட்டும் இரியா முடியா எங்கேயோ இந்த கட்சியை புல்லாரெட்டி தெருவில் மாயாவதியை வர வச்சு போட்டவர் என்னுடைய ஆம்ஸ்ட்ராங்.
அண்ணன்
என் தம்பி, என் கூட தான் பிறக்கலைங்க. 33 வருஷம் பழக்கம். இவங்கெல்லாம்
இல்ல.
இப்போ பார்த்துருப்பாங்க. அந்த மாதிரி தம்பி கிடைக்க கஷ்டங்க. என் தம்பிங்க, என் தம்பி என் கூட தான் பிறக்கலைங்க.
தமிழக அரசு மொத்தம் பார்க்கட்டும். ஆனால் தண்டிப்பீங்களா தண்டிக்க மாட்டீங்களான்னு தெரியாது.
கண்டிப்பாங்க.
ஆனால் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது தமிழக அரசுக்கு எச்சரிக்கை நான் விட்றேன்.
கண்டிப்பாக சொல்லி ஆகணும் பிரதர். இது வந்து நார்மல்.
சரிங்க.
நீங்கள் யாரோ ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு ரவுடியை வெட்டிட்டு போய்.
எச்சரிக்கை இது. நீங்கள் ஆமாம் க்ளோஸ்.